Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய், அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகமைத்தாய். சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய், அங்கு சேருமைம்பூதத்து வியனுலகமைத்தாய். அத்தனை உலகமும் வர்ண களஞ்சியமாக பல பல நல் அழகுகள் சமைத்தாய். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.
தமிழ் இலக்கியத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நம்முடைய சேதுபதி பள்ளி போல சில பள்ளிகள், சில கல்லூரிகள் தான் இன்றைக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவோ ஸ்கூல்ஸ் இருக்கும்போது அதெல்லாம் போதாது. ஏன்னா முன்னெல்லாம் நீதி போதனை வகுப்புகள் இருந்தது. நமக்கு கதை சொல்கிறதுக்கு பாட்டி இருந்தாங்க, அறிவுரை சொல்வதற்கு பெரியோர்கள் இருந்தாங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் இல்லை. அப்படின்ற காலகட்டத்தில் குழந்தைகள் இதையெல்லாம் தேடி வரமாட்டாங்க, நாம தான் குழந்தைகளை தேடி போனோம் அப்படின்ற கான்செப்டில் உருவாக்கப்பட்ட இந்த bharathi ula இது ஒன்பதாவது வருஷமாக தொடர் நிகழ்ச்சியாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஒவ்வொரு வருஷமும் எப்படியாவது வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் மாணவர்களை சந்தித்து அங்கே பாரதியாரை பற்றி அவர்களே பேச வேண்டும், அவர்கள் தான் பாடணும், அவங்க தான் வந்து பார்வையாளர்களாக இருக்கணும். ஐந்தில் விளையாது ஐம்பதில் விளையாது என்பது போல இந்த மாணவர் பருவத்தில் உங்களிடையே நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கி நிறைய பெரியவங்க வந்திருக்காங்க.
இலக்கியத்தோடு இயற்பியல் படிக்கணும், இயற்பியல் கலந்து இலக்கியம் படிக்கணும். அந்த வகையிலே அதை மெய்ப்பிப்பதற்கான bharathiyar வந்து தமிழ் புலவராக இருந்தாலும் நிறைய சொன்னார். வந்து காசி புலவர் கேட்கும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கு ஒரு வழி செய்வோம் சொன்னார். வந்து பாரதியினை மீண்டும் ஒரு முறை சுவாசிக்க நேசிக்க நாம் பாரதியினுடைய உரையினை கேட்பதற்கு நல்லதோர் வாய்ப்பினை மீண்டும் நல்கிய உரத்த சிந்தனைக்கு மீண்டும் ஒரு நன்றி பாராட்டி எனது வரவேற்பு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
துன்பமினி இல்லை, சோர்வில்லை, சோர்வில்லை, தோற்பில்லை. துன்பமினி இல்லை, சோர்வில்லை, சோர்வில்லை, தோற்பில்லை. நல்லது தீயது நாம் அறியோம், நாம் அறியோம், நாம் அறியோம். துன்பமினி இல்லை, சோர்வில்லை, சோர்வில்லை, தோற்பில்லை. நல்லது தீயது நாம் அறியோம், நாம் அறியோம், நாம் அறியோம். அன்பு நெறியில் அறங்களை வளர்த்திட நல்லதை நாட்டுக, தீமையை ஓட்டுக. நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன், நின்னை சரணடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன், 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 சரணடைந்தேன். Thank you.
மாரத வீரர் மலிந்த நன்னாடு, மாமுனிவோர் பலர் வாழ்ந்த பொன்னாடு, நாரத காணன் நலந்திகழ் நாடு, நல்லன யாவையும் நாடுரு நாடு, பூரண ஞானம் பொழிந்த நன்னாடு, புத்தர் பிரானருள் பொங்கிய நாடு, பாரத நாடு பழம்பெரு நாடே. பாடுவமிதையே எமக்கில்லை ஈடே. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ் குடி பண்பாளர்கள் மகாபலிபுரம் குடுமியான் மலை இசை கல்வெட்டின் மூலமும் சீன பயணியான யுவாங் சுவாங்கே பார்த்த திசை தன் நாலந்தா பல்கலைக்கழகமும் கொண்டது நம் பாரத நாடு. பிரமிக்கத்தக்க கட்டுமானங்கள், குடைவரை கோவில்கள், ஓவியங்கள், வரைபடங்கள் என அதிசிறப்பம்சங்கள் கொண்டது. குருகுலம் முதல் பல்கலைக்கழகம் வரை ஏற்படுத்தி கல்வியில் சிறந்து வழங்கினர் நமது முன்னோர்கள். நம் நாட்டில் உள்ள கோட்டைகள் கொண்டிராத அற்புதங்களும் கோயில்களில் உள்ள பிரம்மாண்டங்களும் பிற நாட்டில் உண்டா?
நம் நாட்டின் இயற்கை வேறு எங்கும் உள்ளதா? காடுகளின் வளம், எத்தனை நீர்வீழ்ச்சிகளின் அழகுகள் என பல அற்புதங்களை கொண்டது நம் பாரத நாடு. உலக நாடுகளில் உடை நாகரிகம் கூட இல்லாத காலத்தில் குடவோலை முறையில் தேர்தல் நடத்தி மக்களாட்சிக்கு வித்திட்ட அளவிற்கு நாகரீக வளர்ச்சி கண்ட நாடாகும். மேலும் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ குறிப்புகளை கொண்டது. உணவை மருந்தாகவும் விருந்தாகவும் பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்ந்த நமது முன்னோர்களின் சமையல் கலை உன்னதமானது. கலைநயமிக்க நமது கோவில்கள், அதில் உள்ள சிற்பங்கள் என எத்தனை பெருமைகளை கொண்டது நம் பாரத நாடு. இப்படி பழமையும் பெருமையும் மிகுந்தது நம் பாரத நாடு. யாரும் கண்டிராத நிலவின் தென் துருவத்தில் கால் பதித்த முதல் நாடு என்ற அளவிற்கு அறிவியலில் நாம் வளர்ச்சி கண்டுள்ளோம். இது மட்டுமா, சூரியனுக்கே செயற்கை கோளை செலுத்தி அதில் வெற்றியும் கண்டுள்ளது நம் பாரத நாடு. இராணுவ வளர்ச்சியில் உலக நாடுகளின் மத்தியில் இரண்டாம் இடத்தில் உள்ளது இந்தியா. அந்த பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி என்ற மாணிக்க வாசகர் பிறந்த பொன்னாடு நன்னாடு நம் பாரத திருநாடு.
உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாததால் வெளியாட்கள் என்று அழைக்கப்படும் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான வெறுப்பு அதிகரித்து வருகிறது. இந்தியாவில் ஆறு கோடிக்கும் மேலான குடிகாரர்கள் உள்ளனர். இரண்டு புள்ளி மூணு கோடிக்கும் மேலான இந்தியர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தி வருகிறார்கள். எட்டு புள்ளி ஐந்து லட்சம் பேர் மருந்தூசி போட்டு வருகிறார்கள். மேலும் பிற சிக்கல்கள். அதிகரித்து வரும் இளைஞர்களின் தற்கொலைகள். இந்தியாவில் இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு மாணவர்கள் தற்கொலை செய்துள்ளனர். இவர்களில் ஏழாயிரத்தி ஐநூறு பேர் பல்வேறு போட்டித் தேர்வுகளில் தோல்வியடைந்த காரணத்தினால் தற்கொலை செய்துள்ளனர். இதற்கு முக்கிய காரணம் நம் இந்தியாவின் கல்வி முறைதான். இந்தியாவின் கல்வி அமைப்பால் போதிய வேலை வாய்ப்பினை உருவாக்க முடியவில்லை. எனவே இதை எதிர்த்து நாம் ஒன்றிணைந்து போராடி நம் இந்தியாவை வலிமையான நாடாக மாற்ற வேண்டும் என்று கூறி என் உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆயிரம் ஆலைகள் கட்டப்படுவதை விட ஒரு பாடசாலை கட்டப்படுவது சால சிறந்ததாகும். இன்றைய கல்வி வாழ்வதற்கு இல்லை, பிழைப்பதற்கு ஆகும். கல்வி கற்றால் மட்டும் போதுமா? அதற்குரிய வேலை வாய்ப்பு வேண்டாமா? அதற்கு தான் எனது ஐயன் கூறியுள்ளார், பெரிதிலும் பெரிதிகேள் என்று. படிப்புக்கேற்ற வேலை கிடைப்பதற்கு தொழிற்சாலைகளை அமைக்க சொன்னார் எனது ஐயன் bharathi. நமது மக்கள் மற்றவரிடம் தலை குனிந்து அடிமையாக வேலை செய்யக்கூடாது. நம் மக்கள் நம்மிடமோ அவர்களுக்கு அவர்களே முதலாளியாக வேலை செய்ய வேண்டும் என்று தொழிற்சாலை இயங்க கூறினார். அப்படிப்பட்ட bharathiyயின் நோக்கத்தை நம் வயதிலேயே நம் வெற்றி பெறுவதற்காக நினைத்துக் கொள்ள வேண்டும்.
அந்த பாடுகின்ற பொழுது நம்ம அந்த உணர்ச்சி பொங்க பாடணும். bharathi எப்படி பாடி இருக்கிறானோ அதுபோல் நீங்கள் பாட வேண்டும். அப்படியே மெதுவாக பாடிட்டு போகக்கூடாது. ஆ அந்த பாடலாம் பாருங்க, ரெண்டு வரிகள். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. சாதிகள் இல்லடி பாப்பா என்று சொன்னவன் bharathi. அப்படிப்பட்டது நம்ம ஒவ்வொருக்கு என்ன எண்ணம் இருக்க வேண்டும்? இந்த இந்திய குடிமகன் என்ற ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் உள்ளத்திலிருந்து வர வேண்டும். நாவினால் அல்ல, உள்ளத்திலே இருந்து வர வேண்டும். இப்போ நமக்குள்ள எத்தனை பேர் இருக்கிறோம்? ஒவ்வொரு சாதிகள் இருக்கும். ஆனால் இந்த அரங்கத்தில் பார்த்தா அப்படி இருக்கா? எல்லாம் இந்த நம்ம அத்தனை பேரும் இணைப்பது எது? bharathi. ஆகையால் இந்த சாதிகள்லாம் ஒழித்து விட்டு சமுதாயத்தை சீர்திருத்த உங்களை போன்ற மாணவர்கள் வர வேண்டும்.
பக்தியென்றொரு நிலை வகுத்தாய், பக்தியென்றொரு நிலை வகுத்தாய் எங்கள் பரமா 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 பரமா. பக்தியென்றொரு நிலை வகுத்தாய் எங்கள் பரமா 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 பரமா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.